Lifestyle டிசீசஸ்ன்னு சொல்லக்கூடிய வாழ்வியல் மாற்றங்கள்னால என்னென்ன வியாதிகள் வருது, ஸோ எப்படி நம்ம இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் டிசீசஸை reverse பண்ணலாம், நான் சொல்லக்கூடிய இந்த ஃபைவ் டிப்ஸை நீங்கள் டெய்லி லைஃப்பில் ரொட்டீனாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. எந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் டிசீஸாக இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக reverse பண்ண முடியும். ஒரு உடம்பு நல்லா இருக்குதுன்றதுக்கு ஃபர்ஸ்ட் சிம்டம் பார்த்தீங்க அப்படின்னா digestion ப்ராப்பராக இருக்கணும், எலிமினேஷன் மலம் கழிவு. Poongaatru நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் லைஃப் ஸ்டைல் டிசீசஸ்ன்னு சொல்லக்கூடிய வாழ்வியல் மாற்றங்கள்னால என்னென்ன வியாதிகள் வருது, இது எந்த விதமான தொற்று நோய்களும் கிடையாது, ஒருத்தவங்க கிட்ட இன்னொருத்தவங்களுக்கு வர்றது கிடையாது. பட் நிறைய பேர் சொல்லுவாங்க ஜெனட்டிக்காக வரும், அப்பாவுக்கு இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு சுகர் வந்துடும், அப்பாவுக்கு பிபி இருந்தால் இல்லை அம்மாவுக்கு ஃபேமிலியில் இருக்காது இருந்தால் கண்டிப்பாக எனக்கு வந்துடும் அப்படின்னு ஒரு மித்து நிறைய பேர்கிட்ட இருக்குது. பட் கண்டிப்பாக கிடையாது. இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் டிசீசஸ்ன்னு சொல்லக்கூடிய சர்க்கரை வியாதி, உடல் பருமன், உயர் ரத்த அழுத்தம், இந்த போல வியாதிகள்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக reverse பண்ண முடியும். நம்மளால் மறுபடியும் நார்மலாக வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. அண்ட் நிறைய சொல்லுவீங்க ஜெனட்டிக்காக வர்றது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஜீன் எக்ஸ்பிரஷனில் அது இருக்கலாம். பட் உங்களோட வாழ்வியல் முறை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதை சப்ரெஷன்லேயே கூட வச்சுக்கலாம். பட் உங்களோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் ஜாஸ்தி இருக்கும் போது தான் அது ட்ரிகர் ஆகி உங்களுக்கு டிசீஸாக வரும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஃபேமிலியில் டயபெட்டிஸ் வந்தவங்க ஒருத்தவங்களா இருப்பாங்க, அவங்களுக்கு ஜெனட்டிக் ப்ரீ டிஸ்போசிஷன் இருக்காது, பட் இருந்தாலும் அவங்களுக்கு சுகர் வந்திருக்கும். ஸோ இதில் என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இந்த வாழ்வியல் மாற்றங்கள்னால வரக்கூடிய வியாதிகளை வந்து நம்ம naturopathy பிரின்சிபல் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த நோய் வர்றதுக்கான காரணங்களை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம உடம்பு தன்னாலேயே அதை ஹீல் பண்ணிக்கக்கூடிய கெப்பாசிட்டி அதுக்கு அதிகமாக இருக்குது. இப்போது என்னென்ன லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் நான் சொல்லியிருந்தேன், இதுக்கு என்னென்ன காரணங்கள் வரும்? இப்போ இந்த சர்க்கரை வியாதியோ சரி, பிபியோ சரி, உடல் பருமன் எதனால் வரும் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். டயட் நம்ம ப்ராப்பராக எடுக்காமல் இருக்கும் போது வரலாம், எக்ஸசைசஸ்லாம் சுத்தமாக செய்யாமல் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாதவங்களுக்கு வரும். அண்ட் ரொம்ப ஸ்ட்ரெஸ், மன அழுத்தத்தில் இருக்கவங்களுக்கு இது ஜாஸ்தி வரும் இல்லையா? அண்ட் ஓவர் ஸ்ட்ரெஸ் ஈட்டிங்லாம் பண்ணுவாங்க நிறைய பேர். மன அழுத்தத்தில் இருக்கும்போது ஓவராக ஈட்டிங், அந்த மாதிரி அவுட் சைட் ஃபுட் ஜாஸ்தி சாப்பிட்றவங்க, இந்த மாதிரி பீப்புள்ஸ்க்கு தான் காமனாக இந்த டிசீசஸ் வந்து ஜாஸ்தி வரும். அப்போ இதுக்கான தீர்வு என்ன இருக்கும்? ஜஸ்ட்டு நீங்கள் மெடிசின்ஸ் மட்டும் எடுக்கிறது இந்த பிபி சுகர் எல்லாத்தையும் ஜஸ்ட்டு கண்ட்ரோலில் தான் வச்சுக்குமே தவிர அதை க்யூர் பண்ண போகிறது கிடையாது. அண்ட் அட்லாஸ்ட் அதிகப்படியான மெடிசின்ஸ் எடுக்கிறதுனால நம்மளுக்கு ஃபர்தர் காம்ப்ளிகேஷன்ஸ் தான் ஜாஸ்தி வரும். ஸோ எப்படி நம்ம இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் டிசீசஸை reverse பண்ணலாம், நான் சொல்லக்கூடிய இந்த ஃபைவ் டிப்ஸை நீங்கள் டெய்லி லைஃப்பில் ரொட்டீனாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. எந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் டிசீஸாக இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக reverse பண்ண முடியும். நம்பர் ஒன், ஸோ நம்ம காஸ்டில் பார்த்த மாதிரி மெயின் காரணம் என்ன?
டயட். அப்போது அந்த அன்ஹெல்த்தி டயட்டை நம்ம ப்ராப்பராக எடுக்கணும். ஸோ முதல் நீங்கள் பண்ணக்கூடிய சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் டயட். இப்போ நேச்சர் என்ன சொல்லுது அப்படின்னா, நமக்கு நேச்சுரலாக கிடைக்கிற ஃபுட் என்ன? Fruits, vegetables, grains. So உங்கள் ஃபுட்டில் மேஜர் சேஞ்ச் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நேச்சுரல் ஃபுட்டை அதிகப்படியான ப்ரொப்போர்ஷனை நீங்கள் டெய்லி உணவில் எடுத்துக்கிட்டு வரணும். அண்ட் ரெண்டாவது, நீங்கள் சாப்பிடக்கூடிய மீல் டைமை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங் கரெக்டான டைமை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த சேஞ்சை டெய்லி நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கிட்டே வர்றது உங்களுக்கு பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கும். மூன்றாவது லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபாஸ்டிங், உபவாசம். நான் நிறைய வீடியோஸில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். ரெண்டு விதமான ஃபாஸ்டிங் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். அதாவது நீங்கள் ஈட்டிங் பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நைன் ஓ கிளாக் அப்படின்னா six o'clock. So morning nine to evening six இந்த டைமில் நீங்கள் உங்களோட மீல்ஸு, ஸ்நாக், ஃப்ரூட்ஸ், ஹெல்த்தியான ஹேபிட்ஸ் வந்து நீங்கள் இதில் வச்சுக்கலாம். அண்ட் அந்த நைட்டு சிக்ஸ் பிஎம்லேருந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் நைன் வரைக்கும் நம்ம எதுவுமே சாப்பிட மாட்டோம். தண்ணீர் வேணால் நீங்கள் அதிகமாக குடிச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது உங்களுக்கு எக்ஸஸ் ஃபேட்டையும் குறைக்கும், தேவையில்லாத நச்சு பொருட்களை நம்ம உடம்பு வெளியேற்றவும் ஹெல்ப் பண்ணும். உங்களால் இது ரெகுலராக ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா வாரம் ஒரு முறை பார்த்தீங்கன்னா அந்த நாள் முழுக்க fruits or raw diet fasting நீங்கள் எடுத்துக்கலாம். சமைச்ச உணவுகள் எதுவுமே இல்லாமல் ரா ஃப்ரூட்ஸ், ரா வெஜிடபிள்ஸ் உங்களோட சீசனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய பேலட்டபிலிட்டி பொறுத்தவாறு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். ஸோ ஃபாஸ்டிங் ரொம்பவே வந்துட்டு தேவையில்லாத செல்களை, செல்லில் இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை வெளியேற்றுறது மூலயமா நிறைய டிசீசஸை வந்து அதை ரிவர்ஸ் பண்ண முடியும். நம்பர் ஃபோர், நான்காவது நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா உங்களோட ஸ்லீப் ஹைஜீன், ஸ்லீப் ரொட்டீனை நம்ம மாற்றணும். கண்டிப்பாக நைட்டு நீங்கள் லேட் நைட் தூங்குறவங்களா இருந்தீங்கன்னா டென் பிஎம்க்கு முன்னாடிலாம் நீங்கள் வந்து தூங்குறத பழக்கப்படுத்திக்கணும். And one hour before sleep நீங்கள் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் பத்து மணிக்கு படுக்கிறீங்க அப்படின்னா ஒன்பது மணிலேருந்து நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்குறத ஸ்டாப் பண்ணிடணும். ஸோ இதை நீங்கள் பண்ணுறது மூலயமா உங்களுக்கு ஸ்லீப் ஹார்மோன் வந்து டிஸ்டர்ப் ஆகும் இல்லையா, ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறதுனால. நீங்கள் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நல்ல தூக்கம் வரும். நல்லா தூங்குனீங்க அப்படின்னாலே பாடி அதை தன்னால் ஹீல் பண்ணிக்கக்கூடிய அந்த மெக்கானிசமை வந்து நல்லா நம்ம நல்லா அதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்க முடியும். Number five, hydrotherapy. நம்ம உடம்புலையும் சரி நம்மளோட பிரபஞ்சத்துலேயும் சரி முக்கியமான பங்கு வகிக்கிறது பார்த்திங்கன்னா நீர். நீர் வந்து பார்த்திங்கன்னா ஏர்த்துலேயுமே வந்துட்டு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் இருக்குது, நம்ம உடல்லையும் செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் இருக்குது. ஸோ இந்த ஹைட்ரோதெரப்பி ஏதாவது ஒன்று நீங்கள் டெய்லி லைஃப்பில் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இடுப்பு குளியல் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்களா, குழந்தைங்களுக்கு ஒரு பெரிய ரவுண்டு டப்பில் வச்சு குளிக்க வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய டப்ல இருந்து நீங்கள் குளிர்ந்த நீரை ஃபில் பண்ணி கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி, இப்போ உங்களுக்கு மழைக்காலமாக இருந்ததுன்னா வெத வெதப்பான நீரில் வந்துட்டு காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடி பதினைந்து நிமிடம் அதில் உட்கார்ந்து ஹிப் பாத் எடுக்கலாம். உங்களுக்கு இந்த டைஜஷன், நம்ம மேஜர் ஆர்கன்ஸ் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வயிற்று பகுதியில் தான் இருக்குது. ஸோ நல்லா சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணுறது மூலியமாக அந்த உறுப்புகளுக்கு நல்ல ரத்த ஓட்டத்தை சீராக்கும்.
ஹிப் பாத் நீங்கள் எடுக்கலாம். அது உங்களால் முடியல, எனக்கு இடம் பற்றாக்குறையாக இருக்குது, தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்குதுன்னு நினச்சிங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு டவல், ஒரு காட்டன் டவலை வந்துட்டு தண்ணியில் நிரப்பி பிழிஞ்சிட்டு ஒரு பட்டி மாதிரி நம்ம தொப்புல சுற்றி ஒரு பத்து நிமிடம் காலை வெறும் வயிற்றுல நீங்கள் அதை எடுத்துகிட்டு வரலாம். இது one of the hydrotherapy technique. And தூங்குறதுக்கு முன்னாடி வார்ம் வாட்டரில் பாதத்தை நம்ம பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு படுக்கும் பொழுது தூக்கத்தை அது நல்லா இன்டியூஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஹைட்ரோதெரப்பி வாட்டரை நீங்கள் ரெகுலராக வந்துட்டு உங்கள் லைஃப்பில் இன்க்ளூட் பண்ணணும். வாரம் ஒரு முறை அட்லீஸ்ட் இதை நீங்கள் செய்யலாம். முடிஞ்ச பட்சத்தில் வாரம் இருமுறை நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா டைஜஷன் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். ஒரு உடம்பு நல்லா இருக்குதுன்றதுக்கு ஃபர்ஸ்ட் சிம்டம் பார்த்தீங்க அப்படின்னா டைஜஷன் ப்ராப்பராக இருக்கணும், எலிமினேஷன் மலம் கழியிறது ப்ராப்பராக இருக்கணும். ஸோ அதுக்கு இந்த ஹைட்ரோதெரப்பி நல்லா ஹெல்ப் பண்ணும். அண்ட் வாட்டர் உங்களோடையே இருக்கிறதுனால ஒரு நாள் முழுவதும் நல்லா தண்ணீர் பருகிறத நீங்கள் வந்துட்டு மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஸோ இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், இந்த ஐந்து வாழ்வியல் மாற்றங்களை நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம பார்த்த இந்த எல்லா லைஃப் ஸ்டைல் டிசீஸஸையும் நம்ம reverse பண்ண முடியும். ஸோ ஒரு சின்ன சேஞ்சஸ் நம்ம பண்ணுறது பெரிய மாற்றங்கள் நம்ம உடல் ஆரோக்கியத்தில் கொண்டு வரும். ஸோ இந்த ஐந்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் மெடிசின்ஸ் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா டாக்டர்ஸ் அட்வைஸோட நம்மளோட யோகா naturopathy டாக்டர்ஸ் வந்து எல்லா இடங்களையும் இருக்காங்க. உங்களுக்கு ரீச்சபிள் பண்ண முடியலன்னா எல்லா அரசாங்க மருத்துவமனையிலையும் ஒரு விங்கு நம்ம யோகா மற்றும் இயற்கை மருத்துவம் இருக்கும். அங்கே நீங்கள் போயிட்டு இலவச ஆலோசனைகளை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ரெகுலராக பண்ணுங்க. இந்த டிசீசஸ் எல்லாம் நம்ம கண்டிப்பாக reverse பண்ண முடியும். மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
Poongatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.